கனடா அமெரிக்காவில் உள்ள H-1B visa வைத்திருப்பவர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு புதிய விரைவுபடுத்தப்பட்ட குடியேற்ற பாதையை அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. அமெரிக்க குடியேற்ற அமைப்பின் கீழ் பல ஆண்டுகளாக நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொண்டுள்ள ஆயிரக்கணக்கான உயர்திறன் கொண்ட தொழிலாளர்களுக்கு கனேடிய பொருளாதாரத்தில் இது ஒரு வேகமான மற்றும் கணிக்கக்கூடிய வழியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருகின்ற மாதங்களில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள இந்த புதிய பாதை கனடாவின் உலகளாவிய திறமைக்கான நிகழ்ச்சி நிரலில் ஒரு பெரிய மூலோபாய மாற்றத்தை குறிக்கிறது. இது அமெரிக்கா H-1B ஊழியர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளையும் அதிக செலவுகளையும் விதிக்கும் நேரத்தில் கனடா தன்னை ஒரு நிலையான மற்றும் வரவேற்கத்தக்க மாற்றாக நிலைநிறுத்துகிறது. இந்த புதிய பாதை கனேடிய தொழில்களில் உள்ள தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள H-1B visa வைத்திருப்பவர்களை மையமாக கொண்ட ஒரு விரைவுபடுத்தப்பட்ட குடியேற்ற பாதையை அறிமுகப்படுத்தும் தனது நோக்கத்தை கனேடிய கூட்டாட்சி அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கனேடிய கூட்டாட்சி வரவு செலவு திட்டத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிலாளர் பற்றாக்குறை கடுமையாக இருக்கும் பதவிகளில் H-1B தொழிலாளர்களை கனடா விரைவுபடுத்த விரும்புகிறது. இந்த பாதை விரைவுபடுத்தப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வேகமான செயலாக்கம் அல்லது எளிமைப்படுத்தப்பட்ட தேர்வை குறிக்கலாம். 2023ஆம் ஆண்டில் கனடா ஒரு சிறப்பு திறந்த பணி அனுமதி திட்டம் மூலம் H-1B தொழிலாளர்களை ஈர்க்கும் தனது திறனை சோதித்தது. தகுதி எளிமையானது, அதாவது விண்ணப்பதாரர்கள் அமெரிக்காவில் செல்லுபடியாகும் H-1B விசாவுடன் வசிப்பவராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்துக்கு அசாதாரணமான தேவை இருந்துள்ளது. 10,000 இடங்கள் சுமார் 48 மணி நேரத்துக்குள் நிரம்பின. இந்த விரைவான வரவேற்பு H-1B தொழிலாளர்கள் கனடாவுக்கு இடம்பெயர்வதில் உள்ள அபரிமிதமான ஆர்வத்தை வெளிப்படுத்தியது. வரவிருக்கும் விரைவுபடுத்தப்பட்ட பாதை அந்த சோதனையின் படிப்பினைகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படலாம். பின்வரும் குழுக்களில் உள்ள H-1B தொழிலாளர்கள் முதன்மை பயனாளிகளாக இருப்பார்கள் என்று கனடாவின் ஆரம்பகட்ட சமீட்சைகள் தெரிவிக்கின்றன. தொழில்நுட்ப வல்லுநர்கள், மென்பொருள் பொறியாளர்கள், தரவு விஞ்ஞானிகள், AI பொறியாளர்கள் மற்றும் சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள், விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள். கனடா தனது ஆராய்ச்சி ஆய்வகங்கள் மற்றும் பல்கலைக்கழக ஆராய்ச்சி திறனை விரிவுபடுத்துவதில் அதிக முதலீடு செய்து வருகிறது. பொறியாளர்கள் மற்றும் மேம்பட்ட தொழில் நிபுணர்கள், சிவில், எலக்ட்ரிக்கல், பயோமெடிக்கல் பொறியாளர்கள், ரோபோட்டிக்ஸ் நிபுணர்கள் மற்றும் சுத்தமான எரிசக்தி தொழில்நுட்ப வல்லுநர்கள், பன்னாட்டு நிறுவன அனுபவம் உள்ளவர்கள், ஏற்கனவே கனடாவில் செயல்படும் பெரிய உலகளாவிய நிறுவனங்களில் பணிபுரியும் வல்லுநர்கள். ஒரு மிக முக்கியமான கவலை என்னவென்றால், ஏப்ரல் 2024 முதல் கனடா ஸ்டெம், அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் என இலக்கு வைக்கப்பட்ட எக்ஸ்பிரஸ் என்ற தேர்வுகளை நடத்தவில்லை. இதனால் கனடாவில் ஏற்கனவே தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களாக உள்ள பல தொழில்நுட்பத்துறை ஊழியர்கள் நிரந்தர வதிவிட பாதைக்காக காத்திருக்கின்றனர். அவர்கள் வரி செலுத்தி பொருளாதாரத்துக்கு பங்களித்த போதிலும் தேக்க நிலையில் உள்ளனர். H1B தொழிலாளர்கள் கனடாவிற்கு வருவதை கருத்தில் கொள்ளும் போது இது ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படும். இதன் காரணமாக சிலர் அஞ்சுவதற்கும் காரணங்கள் இருக்கலாம். கனடா புதிய திறமையாளர்களை ஈர்ப்பதில் முன்னுரிமை அளித்து ஏற்கனவே உள்ள திறமையாளர்களை ஆதரிப்பதில் தவறுகிறதா என்கின்ற கேள்வி எழுகிறது. அவர்கள் கனடாவுக்கு தற்காலிகமாக வந்து பின்னர் PR வாய்ப்புகள் குறைவாக இருப்பதை காணலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அமெரிக்காவில் அனுபவித்த அதே நிச்சயமற்ற தன்மையை கனடாவிலும் எதிர்கொள்ள நேரிடலாம். வரவிருக்கும் விரைவுபடுத்தப்பட்ட H1B பாதை உலகளாவிய தொழில்நுட்ப பணியாளர்களிடையே நம்பிக்கையை மீட்டெடுக்க இந்த கவலைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இந்த H1B பாதை குறித்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அதில் முதலாவது கேள்வியாக, கனடாவின் புதிய H1B பாதையின் நோக்கம் என்ன? அதாவது அமெரிக்காவில் உள்ள உயர் திறமையான தொழிலாளர்களுக்கு கனேடிய தொழிலாளர் சந்தை மற்றும் நிரந்தர வதிவிட முறைக்கு வேகமான மற்றும் கணிக்கக்கூடிய வழியை வழங்குவதன் மூலம் அவர்கள் ஈர்ப்பதே இதன் நோக்கமாகும். இரண்டாவதாக, இந்த பாதை நேரடியாக நிரந்தர வதிவிடத்தை, அதாவது PR வழங்குமா என்கிற கேள்வி எழுகிறது. இறுதி விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இது நேரடியாக நிரந்தர வதிவிடத்தை வழங்காமல் ஒரு விரைவுபடுத்தப்பட்ட திறந்த பணி அனுமதி மற்றும் அதைத் தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கப்பட்ட PR செயலாக்கத்தை வழங்கக்கூடும். மூன்றாவதாக, தகுதி பெற கனேடிய வேலைவாய்ப்பு தேவையா? வேலைவாய்ப்பு கட்டாயமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. ஏனென்றால் இதே போன்ற துறைகளில் வேலைவாய்ப்புடன் கூடிய குளோபல் டேலண்ட் ஸ்ட்ரீம் ஏற்கனவே உள்ளது. ஆனால் முழு உறுதியுடன் எதுவும் கூற முடியாது. நான்காவதாக, குடும்ப உறுப்பினர்கள் விண்ணப்பதாரர்களுடன் சேர அனுமதிக்கப்படுவார்களா? குடும்ப உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் திட்டம் தொடங்கும் போது வழங்கப்படும். ஐந்தாவதாக, H1B தொழிலாளர்கள் இப்போது எப்படி தயாராகலாம்? முக்கிய ஆவணங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும். தற்போதுள்ள கனேடிய குடியேற்ற விருப்பங்களை ஆராய வேண்டும். தேவைப்பட்டால் கல்வி சான்றிதழ் மதிப்பீடுகளை முடிக்க வேண்டும் மற்றும் பாதை திறக்கும் போது விரைவாக செயல்பட அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை கண்காணிக்க வேண்டும். அமெரிக்காவில் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்ளும் ஆயிரக்கணக்கான நிபுணர்களுக்கு இந்த கனேடிய விரைவுபடுத்தப்பட்ட பாதை அவர்களின் எதிர்காலத்தை மறுவரையறை செய்யக்கூடும். இது வட எல்லையில் ஒரு தெளிவான, நிலையான மற்றும் நீண்டகால மாற்றத்தை வழங்குகிறது. தொடர்ந்தும் இதேபோன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள்.